மாணவர்களே, இப்போ நம்ம பார்க்க போகிறது நிணநீரிய உறுப்புகள். இப்போ நம்ம இதுவரைக்கும் பார்த்துட்டு இருந்தோம் நோய் தடை காப்பு மண்டலம், நோய் தடை காப்பு மண்டலம்னே சொல்கிறீங்களா சார், இது நம்ம உடம்புல எங்கே தான் சார் இருக்குது, இது எப்படி சார் நம்ம உடம்புக்குள்ளே வரக்கூடிய கிருமிகளெல்லாம் அழிக்குது அப்படின்னு உங்களுக்கு ஒரு சந்தேகம் வந்திருக்கலாம். அதாவது நம்ம உடம்புக்குள்ளே வரக்கூடிய கிருமிகள், அது வைரஸாக இருக்கட்டும் பாக்டீரியாவாக இருக்கட்டும், எந்த ஒரு நுண்ணுயிரியாக இருந்தாலும் நம்ம உடம்புக்குள்ளே வந்து ரத்தத்தில் தான் முதல்ல போய் வேலையை காட்டும். அங்கே தான் போய் நச்சு பொருளை உருவாக்கும். அந்த ரத்த ஓட்டத்தின் மூலமாக இது என்ன ரத்த ஓட்டம் வந்து என்ன உடம்பு முழுக்க போகுது. அப்போ எந்தெந்த உறுப்புகளுக்கு அந்த நச்சு போகுதோ அந்த உறுப்பை வந்து பாதிக்கும். சரிங்களா? சரி, இப்போ அந்த கிருமிகளை அழிக்கிறது யாருன்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய லிம்போசைட்டுகள் அப்படிங்கிற செல்கள். லிம்போசைட்டுகள் அப்படிங்கிறது வேற ஒன்றும் கிடையாது, வெள்ளை அணுக்கள். ரத்தத்தில் இருக்கக்கூடிய வெள்ளை அணுக்கள். ரத்தத்தில் வந்து பார்த்திங்கன்னா சிவப்பணு வெள்ளை அணுக்கள் அப்படிங்கிறத படிச்சிருப்பீங்க. அதில் அந்த வெள்ளை அணுக்கள் தான் என்ன சொல்லுவாங்க, ஆங்கிலத்தில் லிம்போசைட்டுகள்பாங்க. அதவே இங்கே தமிழில் வந்து லிம்போசைட்டுன்னு தான் நம்ம சொல்கிறோம். இந்த லிம்போசைட்டுகள் தான் நம்ம உடம்புக்குள்ளே வரக்கூடிய நோய் ஊக்கிகள், அந்த வைரஸ்களை அழிக்குது. அந்த நோய் ஊக்கிகளை என்ன சொல்லுவாங்க, அதுக்கு பேர் எதிர்பொருள் தூண்டி அப்படின்னு சொல்லுவோம் நம்ம. புரியுதுங்களா? அந்த வார்த்தையெல்லாம் ஒரே மீனிங் தான், நீங்கள் போட்டு குழப்ப வேணாம். ம் நோயூக்கிகள்லாம் சரி, எதிர்பொருள் தூண்டினாலும் ஒன்று தான், அந்த வைரஸ் தான் சொல்லுவோம். ம் இப்போ இந்த லிம்போசைட்டுகள் எங்கே சார் உற்பத்தி ஆகுது? ரத்தத்தில் வெள்ளையணு இருக்குது, அது எங்கே சார் உற்பத்தி ஆகுது? அதுதான் நம்ம பார்க்க போகிறது. இந்த லிம்போசைட்டுகள் அது உருவாகிறது, அது பெருக்கம் அடைகிறது, அது முதிர்ச்சி அடைகிறது, இதெல்லாம் வந்து எங்கே நடக்குதோ அந்த உறுப்புகள் எங்கே வந்து அது நடக்குதோ அந்த உறுப்புகளுக்கு தான் பேர் நிணநீரிய உறுப்புகள்னு பேர். புரியுதுங்களா? அப்போ நிணநீரிய உறுப்புகள்லேருந்து தான் இந்த லிம்போசைட்டுகள் என்ன ஆகுது, உருவாகி பெருக்கமடைஞ்சு முதிர்ச்சி அடைஞ்சு ரத்தத்தில் கலந்து ரத்தத்தின் மூலமாக உடம்புல எல்லா பகுதிகளுக்கும் போயிட்டுருக்கும். எங்கே வந்து நோய் கிருமி வருதோ அந்த இடத்துல அந்த வெள்ளை அணுக்கள், அந்த லிம்போசைட்டுகள் வந்து அதோட சண்டை போட்டு அந்த நோய் கிருமியை அழிக்குது. சரிங்களா? இப்போ நி நிணநீரிய உறுப்புகள்லாம் புரியுதா? நிணநீரிய உறுப்புகள்ங்கிறது லிம்போசைட்டுகளை உற்பத்தி பண்ணும். அந்த லிம்போசைட்டுகள் ரத்தத்தில் எல்லா உடம்புல எல்லா பகுதியிலும் சுற்றிட்டு இருக்கிறப்ப நோய் கிருமிகள் வர்றப்ப அதை அழிச்சிடுது, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. சரிங்களா? சரி, இப்போ இந்த நிணநீரிய உறுப்புகள் அப்படிங்கிறது நம்ம உடம்புல வந்து பார்த்திங்கன்னா உடல் முழுக்க, அதாவது உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் அங்கங்கே வந்து அந்த நிணநீரிய உறுப்புகள் மற்றும் திசுக்கள் வந்து நம்ம உடம்புல காணப்படுகிறது. புரியுதுங்களா? அதுதான் இங்கே சொல்லியிருக்காங்க. இந்த நோய் தடைக்காப்பு மண்டலத்தை சேர்ந்த அமைப்பு பணி அது கொஞ்சம் வேறுபட்டிருக்கும். அந்த நிணநீரிய உறுப்புகள் வந்து அதனுடைய அமைப்புலேயும் பணியிலும் வந்து வேறுபட்டிருக்கும். அந்த உறுப்புகள் திசுக்கள் வந்து உடல் முழுவதும் பரவி இருக்குது. புரியுதுங்களா?
சரி, அந்த லிம்போசைட்டுன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த லிம்போசைட்டினுடைய தோற்றம், முதிர்ச்சி, பெருக்கம், இதில் வந்து பங்கெடுத்து கொள்ளக்கூடிய உறுப்புகளுக்கு தான் என்ன பேர், நிணநீரிய உறுப்புகள் அப்படின்னு சொல்கிறோம். இந்த நிணநீரிய உறுப்புகள் அப்படிங்கிறது அதனுடைய பணியினுடைய அடிப்படையில் வந்து என்ன பண்ணுறாங்க, ரெண்டாக பிரிக்கிறாங்க. ஒன்று வந்து முதல் நிலை அல்லது அதுக்கு பேர் மைய நிலை நிணநீரிய உறுப்பு. ரெண்டாவது வகை வந்து இரண்டாம் நிலை அல்லது புற அமைப்பு நிணநீரிய உறுப்பு அப்படின்னு ரெண்டாக பிரிக்கிறாங்க. அதனுடைய பணியின் அடிப்படையில் பிரிக்கிறாங்க. சரி, இப்போ வந்து முதல் நிலை நிணநீரிய உறுப்பு அதனுடைய வேலை என்ன, இரண்டாம் நிலை நிணநீரிய உறுப்பு என்ன வேலை செய்யுது அப்படிங்கிறத பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இந்த நிணநீரிய உறுப்புகள் நம்ம உடம்புல வந்து எங்கெங்கே எது எது இருக்குது அப்படிங்கிறத, அந்த முதல் நிலை எங்கே இருக்குது, இரண்டாம் நிலை எங்கே இருக்குதுங்கிறத அந்த மனித உடல் படத்தில் வந்து பார்க்கலாம். இப்போ மனித உடம்பு, நம்மளுடைய உடம்புல வந்து பாருங்கள், நிணநீரிய உறுப்புகள் எது எது எங்கே அமைந்திருக்குன்னு பார்த்தா தெரியுது பாருங்கள். இப்போ வந்து இந்த மனித உடம்புல அந்த மனிதனுடைய வலது பக்கம் அந்த வாய் திரும்பி இருக்குது பார்த்தீங்களா, முகம் திரும்பி இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் வலது பக்கம் வச்சுக்கோங்க. அந்த வலது பக்கத்தில் இருக்கிறதுல என்னது, முதல் நிலை நிணநீரிய உறுப்புகள். இடது பக்கம் வந்து இரண்டாம் நிலை நிணநீரிய உறுப்புகள் இருக்குது. இதில் முதல் நிலை நிணநீரிய உறுப்புகள் அப்படின்னா என்னென்ன அப்படின்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். தைமஸ் சுரப்பி படிச்சிருப்பீங்க, தைமஸ் சுரப்பி. அப்புறம் வந்து எலும்பு மஜ்ஜை, இங்கே தொடையில் வந்து பார்த்திங்கன்னா அந்த எலும்பில் வந்து இருக்கக்கூடிய ஒரு பஞ்சு போன்ற அமைப்பு தான் எலும்பு மஜ்ஜைம்பாங்க. இது வந்து முதல் நிலை. இரண்டாம் நிலைங்கிறது இடது பக்கத்தில் நிணநீர் முடிச்சு, அந்த தோள் பட்டையில் வந்து க்ரீன் கலரில் இருக்குது பார்த்தீங்களா, நிணநீர் முடிச்சுங்கிறது. அந்த நிணநீர் அப்படிங்கிறது ஒரு திரவம். நம்ம ரத்தம் எப்படி உடம்புக்குள்ளே ரத்த நாளங்கள், ரத்த குழாய்கள் வழி வழியாக உடம்பு முழுக்க சுற்றுதில்ல, அதேமாதிரி இந்த ரத்த நாளத்தை ஒட்டியே நிணநீர் அது ஒரு திரவம். அதுவும் என்ன செய்யுமா, நிணநீர் நாளம், அதுக்கு ஒரு குழாய் மூலமாக அந்த நிணநீர் வந்து ரத்தத்தை ஒட்டியே, ரத்த குழாயை ஒட்டியே ஓடிக்கிட்டே இருக்கும். புரியுங்களா? அந்த நிணநீர் நாளத்தில் அங்கங்கே முடிச்சு முடிச்சாக இருக்கும். அதுதான் வந்து இந்த நிணநீர் முடிச்சு, அது வந்து இங்கே காணப்படும். அப்புறம் வந்து மண்ணீரல், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சிறுகுடலில் வந்து பார்த்திங்கன்னா பேயர் திட்டுகள்னு அமைப்பு இருக்கும். அப்புறம் தொடைப்பகுதியில் வந்து மறுபடியும் நிணநீர் முடிச்சுகள் காணப்படும். அப்போ முதல் நிலை, இரண்டாம் நிலை நிணநீர் உறுப்புகள் எது எது எங்கே அமைந்திருக்குன்னு புரியுது தெரியுங்களா? இப்போ நம்ம ஒவ்வொன்றா பார்க்கலாம்ல. முதல் நிலை நிணநீரிய உறுப்புகள் நான் சொன்ன பார்த்தீங்களா, இது வந்து பார்த்திங்கன்னா லிம்போசைட்டுகளினுடைய முதிர்ச்சிக்கு தேவையான சூழலை வழங்குகிறது. அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த லிம்போசைட்டுகள் வந்து முதிர்ச்சி அடைகிறதுக்கு தேவையான சூழலை எது கொடுக்குதா, அந்த முதல் நிலை நிணநீரிய உறுப்புகள் வந்து கொடுக்குது. இரண்டாம் நிலை நிணநீரிய உறுப்புகள் என்ன செய்யுதுன்னா எதிர்பொருள் தூண்டிகளை பிடித்து, எதிர்பொருள் தூண்டினா யார் இங்கே, அதை ஏன் வச்சுங்க ஏற்கனவே சொல்லியிருக்கேன். எதிர்பொருள் தூண்டி அப்படின்னா என்னது, ஒரு வைரஸ், ஒரு எக்ஸுங்கிற ஒரு வைரஸ், அதை பிடிச்சி அந்த முதிர்ந்த லிம்போசைட் ஏற்கனவே எங்கே உருவாகிருக்குது? இங்கே உருவாகிருக்குது பார்த்தீங்களா? முதிர்ச்சி அடைஞ்சிருக்குல்ல. இந்த லிம்போசைட்டோட என்ன பண்ணுமா, அது இந்த வைரஸ் என்ன பண்ணிடுமா, அந்த எதிர்ப்பொருள் தூண்டியை சேர்த்து விட்டுரும். புரியுதுங்களா? அந்த சேர்த்து விட்ட உடனே லிம்போசைட்டுகள் என்ன செய்யுது, அந்த எதிர்ப்பொருள் தூண்டி உள்ளே வந்த வைரஸோட சண்டை போட்டு அந்த வைரஸை வந்து அழிக்குது. இப்போ புரியுதுங்களா? முதல் நிலை நிணநீரிய உறுப்பு லிம்போசைட்டை முதிர்ச்சி அடைய வைக்கிறது அதனுடைய வேலை. இரண்டாம் நிலை நிணநீரிய உறுப்பு வந்து உள்ளே வரக்கூடிய அந்த எதிர்பொருள் தூண்டி வைரஸை இந்த லிம்போசைட்டோட சேர்த்து விட்டுரும். சேர்த்து விட்டுருச்சுன்னு வச்சுக்க, அந்த லிம்போசைட் என்ன பண்ணுமா, அந்த வரக்கூடிய எதிர்பொருள் தூண்டிய சண்டை போட்டு அழிக்கிறது தான் இரண்டாம் நிலை நிணநீரிய உறுப்பினுடைய வேலை. புரியுதுங்களா? சரி, அப்புறம் அடுத்து என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். இந்த படம் உங்களுக்கு காமிச்சாச்சு, பார்த்துட்டீங்களா? இதில் பார்த்துருங்க. இப்போ முதல் நிலை நிணநீரிய உறுப்பை பற்றி பார்ப்போம். புரியுதுங்களா? சரி, இப்போ பறவைகள்னு எடுத்துட்டோம்னா இந்த முதல் நிலை நிணநீரிய உறுப்பு அப்படிங்கிறது என்னென்னா ஃபேப்ரியஸ் பைம்பாங்க, அதுக்கு பேர் ஃபேப்ரியஸ் பை அப்படின்னு பறவைகளில் காணப்படக்கூடிய முதல் நிலை நிணநீர் உறுப்பு. பாலூட்டிகள், நம்ம மனித இனமெல்லாம் பாலூட்டி இனம். நம்ம எல்லாம் பார்த்திங்கன்னா நமக்கு இது எங்கே இருக்குமா, எலும்பு மஜ்ஜை. இப்போ படத்தில் காமிச்ச பார்த்தீங்களா, எலும்பு மஜ்ஜை மற்றும் தைமஸ் சுரப்பி, அந்த ரெண்டு இடத்துல காமிச்சங்களே, அதுதான் வந்து முதல் நிலை நிணநீரிய உறுப்புகள். புரியுதா? இது ஒன் மார்க்கில் கேட்டாலும் பார்த்துக்குங்க. ஆ சரி, இது என்ன செய்யுதுன்னா லிம்போசைட்டினுடைய உற்பத்தி, லிம்போசைட்டுகளை உற்பத்தி பண்ணுறது மற்றும் தொடக்க நிலை தேர்வு, அதாவது உற்பத்தியான லிம்போசைட்டில் செலக்ட் பண்ணுறது. இதெல்லாம் வந்து வெளியிலேருந்து எதிர்பொருள் தூண்டி வந்தால், வைரஸ் வந்தால் அதை அழிக்கிறதுக்கு தயாராக இருக்குன்னு செலக்ட் பண்ணுற வேலை இந்த முதல் நிலை நிணநீரிய உறுப்பினுடைய வேலை. புரியுதுங்களா? இந்த லிம்போசைட்டுகளை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒவ்வொரு லிம்போசைட்டும், புரியுதுங்களா, அதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொரு லிம்போசைட்டும் ஒரு வெளியிலேருந்து வரக்கூடிய எதிர்பொருள் தூண்டியின் மீது செயல்படும். புரியுதுங்களா? ஒவ்வொரு லிம்போசைட் என்ன செய்யுமா, வெளியிலேருந்து வரக்கூடிய எதிர்பொருள் தூண்டி வைரஸ் மீது குறிப்புத்தன்மை கொண்டது, குறிச்சிக்கும். ஒரு லிம்போசைட்டு ஒரு வைரஸுக்கு, இன்னொரு லிம்போசைட்டு இன்னொரு வைரஸ் அப்படி. இந்த முதல் நிலை நிணநீரிய உறுப்புகளை வந்து முதிர்ச்சியடைந்த லிம்போசைட் செல்கள் மட்டுமே நோய் தடைக்காப்பு திறன் பெற்ற செல்களாகின்றன. எது எது முதிர்ச்சி அடையுதோ அங்கே அதுதான் வந்து நோய் தடைக்காப்பு திறன் பெற்றதாக இருக்கும். புரியுதுங்களா? முதிர்ச்சி அடையாத செல்கள் வந்து அங்கே என்ன பண்ணல, என்ன நோய் தடைக்காப்புக்கு இன்னும் வந்து ட்ரைனிங் ஆகலை, இன்னும் வந்து ஒரு வெளியிலேருந்து வரக்கூடிய வைரஸை வந்து தாக்கிறதுக்கு நான் ரெடி ஆகலைன்னு அது அர்த்தம். முதிர்ச்சியடைந்த லிம்போசைட் அது மட்டும்தான் நோய் தடைக்காப்பு திறன் பெற்றதாக இருக்கின்றது. சரிங்களா? சரி, இப்போ பாலூட்டிகள்னு எடுத்துட்டோம்னா அந்த லிம்போசைட் சொல்கிறோம் பார்த்தீங்களா, வெள்ளையணுக்கள், அதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு இருக்கும். ஒன்று பி செல்கள், இன்னொன்று டி செல்கள்னு ரெண்டு இருக்கும். பி லிம்போசைட், டி லிம்போசைட்பாங்க. இந்த பிங்கிற லிம்போசைட் வந்து பார்த்திங்கன்னா எங்கே முதிர்ச்சி அடையுதுன்னா எலும்பு மஜ்ஜையில் வந்து முதிர்ச்சி அடையும். புரியுங்களா? ஸோ அந்த ஏன் சார் இந்த பிங்கிற எழுத்து வந்தது அப்படின்னா இதில் தான், வேறு ஒன்றும் இல்லை. இது எந்த லிம்போசைட்டுகள் வந்து எங்கே முதிர்ச்சி அடையுது? எலும்பு மஜ்ஜை. இந்த எலும்பு மஜ்ஜைன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, இந்த எலும்பு மஜ்ஜைக்கு வந்து ஆங்கிலத்தில் என்ன சொல்லுவாங்க? போன் மெரோ அப்படிம்பாங்க. புரியுங்களா? போன் மெரோ. ஸோ அதில் பிங்கிற எழுத்து முதல் எழுத்து பார்த்தீங்களா, அதனால் அந்த போன் மெரோ எலும்பு மஜ்ஜைங்கிற ஆங்கில வார்த்தை போன் மெரோ. அந்த போன் மெரோ அங்கே எலும்பு மஜ்ஜையில் முதிர்ச்சி அடைகிறதுனால அந்த லிம்போசைட் செல்களுக்கு என்ன சொல்லுவாங்க? பி லிம்போசைட். பிங்கிற ஆங்கில எழுத்து முதல் எழுத்தை வச்சு சொல்லியாச்சு. புரியுதா இப்போ? சரி, இந்த டி லிம்போசைட் சொல்கிறோம் பார்த்தீங்களா, இது எங்கே முதிர்ச்சி அடையுதுன்னா தைமஸ். பார்த்தீங்களா, இந்த தைமஸ் சுரப்பி பார்த்தீங்களா, அந்த தைமஸில் முதிர்ச்சி அடையுது. அதனால் அதுக்கு பேர் டி. தைமஸுக்கு முதல் எழுத்து என்னது? இந்த இருக்குது பார்த்தீங்களா, ஃபஸ்ட் எழுத்து டி. அதனால் அதுக்கு பேர் என்னது? டி லிம்போசைட்டுகள். அது எங்கே முதிர்ச்சி அடையுதோ அதை வச்சு, புரியுதுங்களா? போன் மெரோ எலும்பு மஜ்ஜையில் அந்த லிம்போசைட் முதிர்ச்சி அடைஞ்சால் அதுக்கு பி செல்கள், பி லிம்போசைட்டு, பி செல்கள் எப்படி வேணாலும் சொல்லலாம் நம்ம. அதேமாரி டி லிம்போசைட்டுன்னு சொல்லலாம், அல்லது டி செல்கள், சுருக்கமாக வந்து டி செல்கள்னு சொல்கிறாங்க. அது வந்து எங்கே முதிர்ச்சி அடையுது? தைமஸ். புரியுதுங்களா? இது முதல்நிலை நிணநீரிய உறுப்புகளுக்குரிய ஒரு குறிப்பு. இப்போ நம்ம வந்து என்ன செய்கிறோம், அந்த இரண்டு உறுப்புகள், முதல் நிணநீரிய உறுப்புகள் என்னென்ன? தைமஸ் சுரப்பியும் எலும்பு மஜ்ஜையும். இப்போ நம்ம அதை பற்றி டீட்டெயிலாக பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து தைமஸ். இப்போ தைமஸ் சுரப்பி எங்கே இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு படத்தில் பார்த்தோம். இது பார்க்குறதுக்கு எப்படி இருக்கும்? தட்டையாக இரண்டு கதுப்புகளை கொண்டது இந்த தைமஸ் சுரப்பி. இது இருக்கிறது எங்கே? நம்மளுடைய மார்பு எலும்புக்கு பின்னாடி இதயத்திற்கு மேலாக இது அமைந்திருக்குது. இந்த தைமஸில் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ரெண்டு கதுப்புகளாக இருக்குது. ஒவ்வொரு கதுப்பும் பார்த்திங்கன்னா மறுபடியும் சின்ன சின்ன கதுப்புகளாக எண்ணற்ற நுண் கதுப்புகளாக ஆக்கப்பட்டுள்ளது. அந்த நுண் கதுப்புகள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இணைப்பு திசுவால் பிரிக்கப்பட்டிருக்கும். ஒரு இணைப்பு திசுவாலான ஒரு தடுப்பு சுவர் வந்து அதை பிரிச்சிருக்கும். ஒவ்வொரு நுண்கதுப்பும் தனித்தனியாக இருக்கும். அதில் ஒவ்வொரு நுண்கதுப்பும் இரண்டு பகுதிகளை கொண்டது. ஒன்று கார்டெக்ஸ். இது வந்து புற கார்டெக்ஸ்னாலே வெளியில் அடுக்குன்னு சொல்ல, புற அடுக்குன்னு சொல்லுவாங்க. மெடுலா அப்படிங்கிறது அக அடுக்கு, உள்ளே இருக்கக்கூடிய அடுக்கு மெடுலா அப்படிம்பாங்க. அது எல்லா பக்கமும் பொதுவான வார்த்தை. கார்டெக்ஸ்னால் புற அடுக்கு, மெடுலா அப்படின்னா அக அடுக்கு. அது எல்லா இடத்துலையுமே அதே தான் பாயிண்ட். இப்போ இந்த கார்டெக்ஸ் சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த கார்டெக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா தைமோசைட்டுகள் அப்படிங்கிற முதிர்ச்சி அடையாத டி செல்கள் அடர்ந்து காணப்படுகிறது. நல்லா வச்சுங்க, கார்டெக்ஸில் என்ன அர்த்தம்? முதிர்ச்சி அடையாத செல்கள், டி செல்கள் வந்து அதிகமாக காணப்படும். மெடுலா எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா குறைந்த அளவு குறைந்த அளவு முதிர்ச்சி அடைந்த தைமோசைட்டுகள் இருக்கும். ரெண்டு வித்தியாசம் புரியுதுங்களா? அப்புறம் இந்த தைமஸ்லேருந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹார்மோன் வந்து சுரக்கும், தைமோசின் அப்படிங்கிற ஹார்மோன். இந்த தைமோசின்கிற ஹார்மோன் தான் பார்த்திங்கன்னா இந்த டி லிம்போசைட்டுகளை தூண்டி அவற்றை முதிர்ச்சி அடை செய்கிறது. பார்த்திங்கன்னா நம்ம முதிர்ச்சி அடையாத அந்த லிம்போசைட்டுகளை முதிர்ச்சி அடைய வைக்கிறது யார்? இந்த தைமோசின். அப்புறம் அதுவும் இல்லாமல் தடைகாப்பு திறன் பெற்ற செல்களாக மாற்றுறது தான் இந்த தைமோசின் ஹார்மோன். புரியுதுங்களா? சரி, இப்போ இந்த தைமஸ் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா பதின் பருவத்தின் தொடக்கத்தில் இந்த சுரப்பி வந்து செயல் நலிவுறுகிறது. அப்படின்னா பதின் பருவம்னா என்ன? டீனேஜ், அதாவது பதிமூணுலேருந்து ஆரம்பிக்கிறது. புரியுதுங்களா? பதிமூணாவது வயசு என்னது? தேர்ட்டீன். ஸோ அந்த பதின் பருவங்கிறது பதிமூணு வயசு. பதிமூணு வயசு ஆரம்பிச்சிருச்சுன்னா இந்த தைமஸினுடைய சுரப்பி என்னாகுமா? அப்படியே செயல் நலிவுற ஆரம்பிச்சிரும், அப்படியே குறைய ஆரம்பிச்சிடும், அதனுடைய வேலை வந்து குறைய ஆரம்பிச்சிடும். அந்த இடத்துல வந்து என்னென்னா அடிப்போஸ் திசு வந்து அந்த இடத்த வந்து ஆக்கிரமிச்சுக்கும். அப்போ அந்த தைமஸ் சுரப்பி எப்போ வந்து செயல்பாடு அதிகமாக இருக்குங்கிறாங்க? பிறந்த குழந்தை, புரியுங்களா? பிறந்த குழந்தையிலேருந்து இந்த விடலை பருவம் பன்னெண்டு வயசு வரைக்கும் தைமஸ் வந்து அதிகமான செயல் திருவிழா. அதனால தான் குழந்தைகளுக்கு வந்து எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும். புரியுதுங்களா? அந்த பன்னெண்டு வயசுக்குள்ளே இருக்கிற குழந்தைகளுக்கு எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கிறதுக்கு அதுதான் காரணம். புரியுதுங்களா? சரி, அடுத்து நம்ம இந்த படத்தில் பாருங்கள், இந்த தைமஸ் சுரப்பி நான் மறுபடியும் காட்டுறேன். தைமஸ் சுரப்பி எங்கே இருக்குது? அந்த மார்பெலும்புக்கு உள்ளே வந்திங்கன்னா இருக்கா பார்த்தீங்களா? அது வந்து பார்த்திங்கன்னா மார்பு எலும்பு மார்பெலும்புக்கு பின்னாடி இதயத்திற்கு மேலாக அமைந்திருக்குது. இது வந்து உங்களுக்கு இதயம் எங்கே இருக்குது? இது இதயம், இது மார்பெலும்பு, இந்த தைமஸ் சுரப்பி இரண்டு கதுப்புகளாக இருக்கும். ஒவ்வொரு கதுப்பும் பார்த்திங்கன்னா நுண் கதுப்புகளாக பிரிக்கப்பட்டிருக்கும். புரியுதுங்களா? இந்த படத்தை பார்த்துங்க. இதயம், நுரையீரல் அதெல்லாம் எங்கெங்கே இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்குங்க. சரிங்களா? சரி, இது தைமஸ், இது வந்து தைமஸ் சுரப்பி. அடுத்து நம்ம பார்க்க போகிறது எலும்பு மஜ்ஜை. முதல் நிணநீரிய இதில் வந்து பார்த்திங்கன்னா எலும்பு மஜ்ஜை. எலும்பு மஜ்ஜைங்கிறது உங்களுக்கு படத்தில் காட்டணும். எது எங்கே இருந்துச்சு? இது ஒரு நிணநீரிய திசு. இது வந்து ஒரு நிணநீரிய திசு. தைமஸுங்கிறது ஒரு உறுப்பு, இது வந்து ஒரு திசு. இது வந்து பார்த்திங்கன்னா எலும்பில் வந்து பார்த்திங்கன்னா பஞ்சு போன்ற பகுதியினுள் உள்ளே வந்து வைக்கப்பட்டுள்ளது. இந்த எலும்பு மஜ்ஜையில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு செல்கள் இருக்கும். தண்டு செல்கள், குருதியாக்க செல்கள்னு ரெண்டு இருக்கும். புரியுதுங்களா? தண்டு செல்கள், குருதியாக்க செல்கள் அப்படிங்கிறது இருக்கும். இந்த செல்கள் வந்து பார்த்திங்கன்னா செல் பிரிதல் மூலமாக, செல் பிரிதல் நடக்கும்போது பெருகி ஆற்றலை பெற்றுறோம். அப்புறம் இந்த தண்டு செல்களை வந்து என்ன ஆகலாம், தண்டு செல்களாகவே மறுபடியும் பிரிவடையலாம், அல்லது அது வேறுபாடு அடைந்து இரத்த செல்களாக மாறும். இரத்த செல்கள் தான் என்னது உங்களுக்கு அந்த லிம்போசைட்டுகள் சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த இரத்த செல்கள், அதாவது சிவப்பணு வெள்ளை அணுக்கள் இதெல்லாம் உருவாகுது பார்த்தீங்களா. ஸோ அந்த எலும்பு மஜ்ஜையில் தான் இந்த நம்ம ரத்தம் சிவப்பணுக்கள் வெள்ளை அணுக்கள்லாம் உருவாகிறது. அந்த மாதிரி மாறலாம். புரியுதுங்களா? இப்போ இது வரைக்கும் நம்ம பார்த்தது உங்களுக்கு முதல்நிலை நிணநீரிய உறுப்புகள் பார்த்துருக்கோம். அடுத்த டாபிக் வந்து நம்ம ரெண்டாம் நிலை நிணநீரிய உறுப்புகளை அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you students.